ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் வந்து சிக்கன் குழம்பு வச்ச போகிறேன். சிக்கன் குழம்பு எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நேற்றுக்கு ஒரு மீன் குழம்பு எப்படி வச்சேன்னு பண்ணி ஒரு இந்த இது போட்டிருந்தேன். அவங்க சொன்னாங்க, மீன் குழம்பு அதை வச்சு பார்த்தேன்னு சொல்லணும். அதுக்கு அவங்க சொன்னாங்க, கருமமா வசந்தி வசந்தியா, கருமம்னா என்னத்தேன்னு சொல்லி தெரியல, நீங்கள் சொல்லுங்க கருமம்னா என்னத்தேன்னு சொல்லிட்டு. ஓகேயா? இப்போ வந்து சிக்கன் குழம்பு வச்சுட்டேன். வாங்க வீடியோக்குள்ள பாருங்க. வசந்தி ஆயில் வீத்தலாம். அப்புறம் வந்து கிராம்பு, பட்டை இந்த இதெல்லாம் போடலாம். ஓகே, ஆயில் வீத்தலாம். பட்டை கிராம்பு போடலாம். வெங்காயத்தை எண்ணெயில் போடலாம். ஓகே, வந்து நல்லா மசக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டு கிளறலாம். கொஞ்சம் இதாகும், வதங்கும் உப்பு போட்டு இது பண்ணா. அடுத்து நாலு பச்சை மிளகு போடலாம். இது வந்து இஞ்சி பூண்டு போடலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கிண்டலாம். வெங்காயம் வந்து வதங்கியாச்சு கொஞ்சம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டும் தக்காளியும் போடலாம். ரெண்டு தக்காளி போடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். கழுவி வச்ச சிக்கனை போடலாம். கழுவி வச்ச சிக்கன் ஆட் பண்ணலாம். கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு மூடி வைக்கலாம். வந்து சிக்கனை வேக வச்சியாச்சு. இதுக்கு வந்து மசாலா ஆட் பண்ணலாம்ப்பா. மசாலா ஆட் பண்ணலாம். செமையா காலில் பட்டு பொடி, சிக்கன் பொடி, கறி மசாலா எல்லாம் சேர்த்து அரைக்க வச்சிருக்கு. அடுத்து வந்து பெருஞ்சீரக பொடி, அடுத்து மிளகு பொடி. இவ்வளோ தான் இதில் சேர்க்க போகிறது. ஃபஸ்ட்டு சிக்கன் பொடி, மசாலா பொடி, அடுத்து மல்லி பொடி, மிளகு பொடி வச்சு தான் துவைச்சேன். நல்லா போட்டு கிளறலாம். இப்போ வந்து கொஞ்சோண்டு உப்பு போடலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு. நான் முதல்ல உப்பு போட்டனால கொஞ்சோண்டு போடுதேன். கொஞ்சம் கட்டியாக வேணும் பிரியாணிக்கு, அதனால கிரேவி கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணி ஊற்றுங்க. ஓகேயா? கொஞ்சம் போட்டுட்டு மூடி வைக்க வேண்டியதான். போட்டு காயட்டு. இப்போ சிக்கன் குழம்பு ரெடி ஆயிட்டு. சிக்கன் குழம்பு ரெடி ஆயிட்டு. உங்கள் வீட்லேயும் இதை மாதிரி செஞ்சு பாருங்க. ஓகேயா? செஞ்சு பார்த்தேன்னு சொல்லுங்க. உங்க வீட்டில் வந்து இதை மாதிரி செய்வீங்களா, வேற மாதிரி செய்வேன்னு சொல்லிட்டா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஒரு ஆள் மீன் குழம்பு சொன்ன மாதிரி இது அவங்க வந்து மீன் குழம்பு வைக்க மாட்டாங்க போல வேண்டல, அதனால தான் அவங்க அப்படி சொல்லிருப்பாங்களா இருக்கும். இல்லை அவங்க வந்து அப்படிதான் இந்த கருமத்தை தான் வைப்பாங்களா இருக்கும். அதனால அவங்க அப்படி சொல்றாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட்.